நான் ஒரு ரீல் பார்த்தேன், அதாவது ரீல்ஸ் வரும் இல்லையா, அதில் பார்த்தேன். அதாவது மூணு ஜென்ரேஷன் போட்டிருக்காங்க, எயிட்டிஸு, நைன்டிஸு, டூ கே. அதில் எயிட்டிஸில் வந்து இந்த சம்சாரம் என்பது சம்சாரம் அது மின்சாரம்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதில் வந்து வர்ற ஒரு டைலாக், ஒரு ம பெண் வந்து அப்பாவை தேடி போகிறாங்க, புகுந்த வீட்டை விட்டுட்டு போகும்போது அப்பா கிட்ட தானே எல்லாத்தையும் சொல்ல முடியும், அதனால தான் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன்னொடனே, இல்லை இல்லை நீ என்னைக்கு கல்யாணம் ஆனையோ அன்னைக்கே உன் மாமனார் தான் உனக்கு அப்பா, நீ அவர்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு அவங்க அப்பா அனுப்புகிறாரு. அப்படியே அடுத்த செட்டு பார்த்தீங்கன்னா சமுத்திரம் படத்தில் வரும், அந்த குடும்பத்திலே உன்னால் வாழ முடியலன்னா வேற எங்கேயாவது போய் செத்து போடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அப்படிலாம் இருந்தவங்க வந்து இப்போ டூ கே அடுத்த ஜென்ரேஷன், இந்த ஜென்ரேஷன் வந்து கணவர் பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணு அடுத்த நாளே, அவங்க கூட என்னத்துக்கு நம்ம வாழணும்னு நினைக்கிற மாதிரியான ஒரு ஒரு இது போட்டிருந்தாங்க. கொஞ்சம் நம்ம முற்போக்கு அடையாளத்தோடு இருக்கிறவங்க மேலே எல்லாமே இந்த விஷயம் வரும். இவங்க வந்து அந்த கல்ச்சரை மீறி போகிறாங்க, அந்த பாரம்பரியத்தை மீறி போகிறாங்க அப்படின்னு. இந்த ரீலை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப்னு பார்க்கலாம். நம்ம ஒரு விஷயத்தை ஸ்டடி பண்ணும்போது நீல வாக்குலையும் வெட்டுவோம், குறுக்கு வாக்குலையும் வெட்டுவோம் இல்லையா? லாஞ்சிடியூடனல் ஸ்டடி, கிராஸ் செக்ஷனல் ஸ்டடின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இது வந்து நீல வாக்கில் வெட்டுறது. அப்போது வேறு வேறு காலகட்டத்தில் பெண்களுக்கு வேறு வேறு மாதிரி ஸ்பேசஸ் நம்ம கொடுக்குறோம், வேறு வேறு ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஏன் மூணு தலைமுறைக்கு முன்னாடி பெண்களுக்கு வேறு ஆப்ஷன் கொடுக்கலன்னா, அப்போ இருந்த சூழ்நிலை அவ்வளோதான். ஒரு வீட்டில் வந்து ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. அப்போது அப்போ ஜனத்தொகை அதிகம், பெண்களுக்கு அப்போ தான் போராடி ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கூட்டு குடும்பம் இருந்தது.
கூட்டு குடும்பம்.
ஃபஸ்ட் ஜென்ரேஷனாக உமன் அப்போ தான் படிக்கவே போகிறாங்க. அவங்க அம்மா படிச்சிருக்க மாட்டாங்க, பாட்டி படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த பொண்ணு படிக்க போகிறதே பெரிய புரட்சி, வேலைக்கு போகிறதே பெரிய புரட்சி, ஹேண்ட்பேக் மாட்டின்னு வெளில போகிறது ஒரு புரட்சி. அப்புறம் அப்போ என்ன பெண்களுக்கு ஒரு சுமை இருந்ததுன்னா, படித்த பொண்ணுங்களை நம்பக்கூடாது, இவளுங்கெல்லாம் யாரையாவது இப்போ எதாவது பண்ணிடுவாளுங்க அப்படின்னு அந்த பெண்கள் மேலே ஒரு கெட்ட பேர் இருந்தது. அப்போ பெண்கள் எப்படி பேசிப்பாங்கன்னா, அது படித்த பொண்ணுங்கெல்லாம் அந்த படிக்காத பெண்களுக்கும் படிக்க பெண்களுக்கும் படித்த பெண்களுக்கும் ஒரு போராட்டம், ஒரு சின்ன மாற்றம் இருக்கும்ல. அப்போ இந்த படிக்காத பெண்கள்லாம் கும்பலாக சேர்ந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவள் படிச்சுட்டான்னு அவளுக்கு திமிருன்னு இந்த பெண்களே பேசுவாங்க. அவள் சம்பாதிக்கிற திமிரு, அவளை அடக்கி காட்டுறான் பாரு அப்படின்னு அந்த வீட்டில் படிக்காத நாத்தனார், படிக்காத மாமியார்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த பெண்ணை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ஒரு சினிமா பாட்டே அந்த நேரத்துல பேக ஒண்ணு மாட்டிக்கிறா, வேலைக்கு போறான்னு காட்டிக்கிறா அப்படின்னு ஓட்டி பாக்குறா, அதெல்லாம் வந்து கிண்டலா வரும்.
ஸோ அந்த வேர்டு இருக்குல்ல, பேகை மாட்டின்னு கிளம்புறான்றது, அது ரொம்ப காமன். நான் நிறைய ஊர்களில் பெண்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் பேகை மாட்டிட்டு போனாவே எங்கள் மாமியார் திட்டுவாங்க, என் நாத்தனாருக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பே நமக்கு வந்து பேகை மாட்டுறதுன்னு ஆர்டினரி விஷயம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய எம்பவரிங்கான விஷயம். ஏன்னா வேலைக்கு போகிற பெண்கிட்ட தான் ஹேண்ட்பேக் இருக்கும், மற்ற பெண்கள் கிட்ட ஹேண்ட்பேக்னு ஒன்று இருக்காது. அந்த ஹேண்ட்பேக்குள்ளே தான் காசு இருக்கும். அது வந்து அவங்களுக்கு அவ்வளோ கடுப்பேற்றுற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த ஜென்ரேஷன்ல வந்து விமன் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் எம்ப்ளாய்டு விமன்றதுனால அவங்க நிறைய போராட்டங்களை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க.
எனக்கு டீச்சராக இருந்தவங்க கூட வேற சந்தர்ப்பத்தில் நானும் டாக்டர் ஆகிட்டு அவங்கள வேற சந்தர்ப்பத்தில் மீட் பண்ணியிருப்பேன்ல, அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான்லாம் அவங்கள டீச்சராக பார்க்கும்போது ஐயோ மேடம் எவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு, மேடமை பார்த்தா நம்ம உடனே கை கட்டி நிற்கணுன்றதெல்லாம் நான் அவங்கள பார்த்து அவ்வளோ அடக்க உடக்கமாக இருந்த ஸ்டூடெண்ட் நான். அந்த டீச்சர் சொல்லுவாங்க, நான் ஸ்கூலுக்கு வரதுக்கு முன்னாடி என் மாமியாரை நான் பாடா படுத்தி அனுப்புவாங்க, நான் இந்த வடை சுட்டா அந்த வடை சொல்லன்னு சொல்லுவாங்க, இந்த பக்கம் வச்சா அந்த பக்கம், அதெல்லாம் செய்துட்டு தான் நான் ஸ்கூலுக்கு வருவேம்மா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடும். ஐயோ இவங்களே எப்படி பாடு, இவங்களும் பெரிய டெரர்னு நினச்சிப்பேன், இதை ஒன்று டெரர் பண்ணியிருக்கேன், அது எப்படியாப்பட்ட டெரராக இருக்கும்னு தோணும். அந்த ஜென்ரேஷன் அப்படி கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு அந்த ஜென்ரேஷன் உமன் வந்து எங்கள் வீட்டில் இப்படி பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் அந்த அப்பா ஹெல்ப்லெஸ் இல்லை, நான் நாலு பொண்ணு கல்யாணம் பண்ணி தரணும், நீ வந்துட்டீங்கன்னா அடுத்த பொண்ணு கல்யாணம் ஆகாது அப்படின்ற அந்த இஷ்யூ இருக்கிறனால எப்படியாவது நீயே போய் சமாளிச்சிரு மகளே, உன் சமத்து நீ சமாளி நீ சமாளி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ எப்படியா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. Because அப்பா ஹெல்ப்லெஸ் பர்சன். அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் அவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து தமிழ் சினிமாவில் இது அப்படி நடக்கலை, ரியலாக ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா அப்படியா சொல்றேன் நான் கேட்குறேன்னு சொன்னாங்க அப்பாக்கள். மாப்பிள்ளை சொன்னா மாப்பிள்ளை தெய்வம்லாம் சொல்ல மாட்டாங்க, என்ன அப்படிலாம் பேசுறாரு, இரு நான் கூப்பிட்டு பேசுறேன்னு சொன்ன டைம் இருந்தது. அது சினிமாவில் பதிவாகல. ஏன்னா நம்ம ஊர் சினிமா எடுக்கிறவங்கலாம் வந்து பிற்போக்குவாதிகள். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பப்ளிக்கு பிடிக்கிற மாதிரி சினிமா எடுத்தா அது ஓடும்னு நினைக்கிறாங்க, யதார்த்தத்தை எடுத்தால் அது ஓடாதுன்னு பயப்படுறதுனால கோழைத்தனமாக அவங்க தவறான விஷயங்களை பதிவு பண்ணுறாங்க. அப்போ சினிமாவில் வரதான் ரியல் லாஞ்சிடியூடினல் ஸ்டடி நம்ம எடுத்துக்க முடியாது. இன்பிட்வீன் அந்த ஃபாதர்ஸ் வந்து I will talk to my son in லான்னு சொன்ன ஃபாதர்ஸ், என்ன மாப்பிள்ளை நம்ம போய் பேசலாமா காஃபி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் பேசின ஃபாதர் இன் லா. இப்போ எல்லார் வீட்லையும் ஒரே ஒரு பெண் தான் இருக்குது, ஒன்றோ ரெண்டோ தான் இருக்குன்ற பட்சத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்க, என் பொண்ணு எதுக்கு போய் கஷ்டப்படணும், என்ன அங்கே கிடைக்குது, சாப்பாடா நான் கொடுக்க மாட்டேனா, கை செலவு காசை நான் கொடுக்க மாட்டேனா, இருக்கிறதுக்கு ஒரு ரூமா பெட்டா பெட் பாத்ரூமா அது நான் கொடுக்க மாட்டேனா, அப்போ மாப்பிள்ளையா நீ என்ன கொடுக்குற, என் பொண்ணுக்கிட்ட எவ்வளோ அன்பாக இருக்க, என் பொண்ணை நீ எவ்வளோ புரிஞ்சுக்கிற, என் பொண்ணு எவ்வளோ சந்தோஷமா, அது உன்னால் முடியாதுன்னா குறைந்தபட்சம் என் வீட்டில் என் பொண்ணு சந்தோஷமா இருக்கட்டும், இதுக்காக என் பொண்ணு போய் நல்ல தங்கால்மாலாம் கஷ்டப்பட வேண்டாம், I am there for my டாட்டர்னு இப்போ அப்பாக்கள் எம்பவர் ஆயிட்டாங்க.
அப்பெல்லாம் வந்து போய் வாழ சொன்னாங்க, வாழ வச்சாங்க. இப்ப அதை செய்ய மாட்டேங்கிறாங்களே.
அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது.
ஆ.
அப்போல்லாம் எப்படியாவது கஷ்டப்பட்டுக்கோன்னு சொன்னாங்க, விட்டுட்டாங்க, கை கழுவிட்டாங்க, நீயே சமாளிச்சுக்கோன்னு சொன்னாங்க.
ஒரு அது ஒரு கையேறு நிலை அது. ஆ.
ஆஹ் அவங்க ஹெல்ப்லெஸ்ஸா இருந்தாங்கன்றத அவங்க வாழ வச்சாங்கன்னு சொல்றது இவங்களோட பிரமை. எங்க வாழ்ந்தாங்க அந்த நீங்க போய் கேட்டீங்களா அந்த பெண் வாழ்ந்தாங்களா? அந்த பெண்கள் எங்க கிட்ட தானே சொல்றாங்க, கஷ்டப்பட்டோன்னு தான் சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, என் பொண்ணு இப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. நான் வாழ்ந்துட்டேன்னு எந்த பொண்ணும் சொல்லலை, ஐயோ இந்த துன்பத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்னு தான் சொன்னாங்க. ஆனா இப்போ நம்ம வந்து பெண்கள் அம்மா வீட்டுக்கு திரும்ப வராது, எந்த விதத்துல பாதிப்புகள் ஏற் ஜனத்தொகை குறையுது. இப்போ குடும்பம்னு ஒன்று இல்லாமல் போகுது. இப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தன்மானத்தை இழந்து நான் எதுக்கு இருக்கணும்? எங்கள் வீட்டில் சாப்பாடு கிடையாதா? நான் வேலைக்கு போய் சம்பாதிப்பேன், நான் கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் போய் இருப்பேன், என் காசில் நானே வாழ்ந்துப்பேன். நிறைய பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து என் மற்றவங்க கிட்டலாம் மாமா போமான்னு சொல்லுவார், என்ன ஏன்றாரு, ஏய் அது என்ன அப்படின்றாரு. எனக்கு அது பிடிக்கவே மாட்டேங்குது. நானும் நீ ஈக்குவல் தானே, என்னை எதுக்கு நீ ஏன்னு கூப்பிட்றேன்னா, தெரியாமல் கூப்பிட்டுட்டேன், உன்னை தானே ஏன்னு கூப்பிடுவேன், ஏன்னு கூப்பிடுவேன் அப்படின்றாரு. எனக்கு கோவம் வருது, நான் வீட்டில் இருக்கிறனால தானே நீ என்னை மதிக்க மாட்டேன்ற.
நிறைய பெண்கள் வந்து கணவரை வந்து வாடா போடான்னு கூப்பிடுறாங்களே இப்ப.
ஆ அது சில கணவர் தான் அதை ஒத்துக்கிறாங்க, சில பேர் அதை ஒத்துக்கிறது இல்லை. அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம் அது. இந்த நபருக்கு அது பிடிக்கலன்னா அது சொல்லக்கூடாதுன்ற அட்யூன்மெண்ட் இருக்கணும்ல, அந்த அட்யூன்மெண்ட் இருக்கு. நான் இப்படி தான் இருப்பேன். பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் வேலைக்கு போயிட்டு வரேன், நீயும் வேலைக்கு போயிட்டு, அது வந்தோடனே டீ போடுன்னு என்ன ஏன் சொல்கிறீங்க? ரெண்டு பேரும் டீ போடலாமானாவது கேட்கணும். எங்கள் அம்மாலாம் என்ன வந்தோடனே டீ, அப்போ உங்கள் அம்மா வீட்டில் போய் இருன்றாங்க அந்த பெண்கள். நீ என்ன குழந்தையா நீ? நீ ஒரு அடல்ட்டு தானே, நீ என்ன என்ன டீ போட சொல்கிற? நீ என்ன உன் துணி என்ன மடிச்சு வைக்க சொல்கிற? எனக்கு இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு வந்து துணி மடிச்சு வைக்கிறது தான் வேலையா?
நீயா நானா ஷோல கூட ஒரு அம்மா பேசினாங்க. அது அம்மாக்கள் பையனோட சீசன் அது. அதுல வந்து அம்மா சொல்றாங்க, ஒரு ஆம்பளை பையன் தொடப்பம் கையில பிடிக்கலாம் சார், பிடிக்க கூடாது சார்.
மகாலட்சுமி தொடப்பம் பிடிக்கலாமா? மகாவிஷ்ணு பிடிக்கூடாதுன்னா மகாலட்சுமி அப்போ யார் பெருக்கிறது? யாரா பெருக்கி தான் ஆகணும். இந்த அம்மாக்கள் வந்து இந்த பழைய பஞ்சாங்கத்தை பேசி பேசி இந்த பெண் ஆண் ஆதிக்கத்தை தூண்டி விடுறதே இந்த அம்மாக்கள் தான். அவங்க என்ன நினைக்கிறாங்க, என் பையன் தொடப்பக்கட்டையை எடுத்தா எனக்கு என்ன மரியாதைன்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து அந்த பையனை காப்பாற்றுறதுக்காக சொல்லலை, நமக்கு நாளைக்கு பவர் இல்லாமல் போயிடும்னு பயந்து அவங்க சுயநலத்துக்கு தான் அதை சொல்றாங்க. ஆனால் அதை கூட அப்படியே மறைச்சி என் பையனோட மானத்துக்காக அம்மா அம்மா நீ பாம்பின் கால் பாம்பு அறியும் மாதிரி பெண்ணின் கால் பெண் அறியும். ஸோ இந்த அம்மாக்கள் சொல்லுவதே எதற்குன்னா, என் பையனுக்கு ஸ்டேட்டஸ் வருது. ஏன்னா பெண்கள் அந்த காலத்துல சொந்தமாக ஸ்டேட்டஸை சம்பாதிக்கல, அவங்க ஸ்டேட்டஸ் அவங்க அப்பா கிட்டேருந்து வரும், அவங்க அண்ணன் கிட்டேருந்து வரும், அவங்க பையன் கிட்டேருந்து வரும்ன்றதுனால என் பையன் இந்த ரிலேஷன்ஷிப்ல ஹையர் ஸ்டேட்டஸ்ல இருந்தா நானும் கெத்தா வந்து அப்படி இருந்துட்டு போகலாம், இல்லை எனக்கும் தொடப்பு கட்டை கொடுத்துருவாங்க, உன் பையன் பெருக்கல நான் நீ பெருக்குன்னு சொல்லிடுவாங்க அப்படின்ற பயம் அவங்களுக்கு.
இல்ல இன்னொன்னு வந்து இதுல
இதுல இப்போ ஆண்களோட இஷ்யூ என்னன்னா, அந்த பெண் இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்றா ஃபேமிலிக்கு, நான் ஐம்பதாயிரம் கொடுத்தா அவ்வளோ ஐம்பதாயிரம் கொடுக்குறா, நான் முப்பதாயிரம் கொடுத்தா அவ்வளோ முப்பதாயிரம்.
அவங்க
அப்போ வேலைகளும் நம்ம பிரிச்சுக்கணுன்ற பேசிக் காமன் சென்ஸ் அந்த பையனுக்கு இருக்கணும்ல. இந்த பசங்களும் அம்மா பின்னாடி போய் ஒழிச்சு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க அதை செய்யக்கூடாதா அப்படின்னா, உங்க அம்மாவை கேட்டியா நீ இதெல்லாம் பண்ண? மற்ற விஷயத்துலலாம் இவங்க கலாச்சாரத்தை மீறி நிறைய விஷயம் பண்ணுவாங்க, அதெல்லாம் அவங்க அம்மாவை கேட்டியான்னு அந்த பெண்கள் இப்பெல்லாம் கேட்டுடுறாங்க. இப்போ பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த சகிப்புத்தன்மை ரொம்ப குறை. அந்த காலத்து பெண்ணுக்கு இருந்த பேசாம காரியம் சாதிக்கிற விஷயம் இந்த பெண்களுக்கு தெரியல, டைரக்டா பேசிடுறாங்க. இப்போ டைரக்டா பேசுறதுனால அது சீக்கிரம் கட கடன்னு உடஞ்சிருது. அப்போ அந்த காலத்து பெண் பேசாம இருந்தது எதனாலன்னா, அந்த பெண்ணுக்கு பேச தெரியாம மைண்ட் வாஷ இதுக்கு மேல பயங்கரமா பேசியிருப்பாங்க. அவங்க பேசினா வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, எனக்கு போக்கிடம் இல்லையேன்றதுனால அவங்க சகிச்சுக்கிட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ நோய்கள் இருந்தது அந்த காலத்துல. இன்னைக்கு பெண்கள் பேசிட்டு ஜாலியாக அவங்க பட் ஃப்ரீயா இருக்கிறாங்க. பட் இதனால நடப்ப நமக்கு என்ன நஷ்டம்னா, சமுதாயத்துல குழந்தைகள் பிறக்கும் விகிதம் குறையுது.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லைன்னா எப்படி குழந்தை பிறக்கும்? அந்த குழந்தை பிறக்கலைன்னா அப்போ நம்ம ஜனத்தொகை குறையும். ஜனத்தொகை குறைஞ்சா அப்போ பாராளுமன்றத்தில் நமக்கு சீட்டு குறையும், அப்போ நமக்கு பவர் குறையும். இதுதான் நமக்கு இருக்கிற ஒரு சிக்கலே தவிர மற்றபடி இந்த பெண்கள் தனி பெண்களாக இருப்பதை பற்றியோ இல்லை சிங்கிள் மாமா இருக்கிறத பற்றியோ அது ஒன்றும் அவ்வளோ நெகட்டிவான கான்சிக்வன்ஸ் இல்லை. அப்போ தான் மென் will step up. ஓ, பெண் இப்படி இருக்கான்னா இதுக்கு மேட்சிங்காக நம்மளும் ஸ்டெப் அப் பண்ணாதான் நம்ம வாழ்க்கைன்னு ஒன்று கிடைக்கும்ன்றது ஆண்கள் யோசிப்பாங்க.
அம்மாக்கள் வந்து இப்ப அவங்க கணவர் கணவன்மார்கள் வந்து அவங்கள அப்படி நடத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கான அந்த வசதி வாய்ப்புகள் கிடைச்சிருக்காது. அது மருமகளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
அதுதான் அவங்க யோசிக்கிறாங்க. அது அந்த பா ஆத்திரத்தை அவங்களால தாங்கவே முடியல. எனக்கெல்லாம் ஒரு அஞ்சு பைசா கொடுக்கறதுக்கு என்னால் இப்படி அழ வைப்பாரு, அவ எடுத்து எடுத்து செலவு பண்றாளேன்றது அவங்களால தாங்க முடியல. ஏன்னா அந்த பெண்களுக்குள்ள ஒரு போட்டிமா, நீயும் பெண் நானும் பெண் தான் அவங்க யோசிக்கிறாங்க. நீ என்ன படிச்சிருக்கே, நான் என்ன படிச்சிருக்கேன், நீ என்ன கஷ்டப்பட்ட, அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. ஆஃப்டர் ஆல் நீயும் ஒரு பொண், எனக்கு கிடைச்ச மாதிரி வாழ்க்கை தானே உனக்கும் கிடைச்சிருக்கணும்.
ஆனா இந்த ஜென்ரேஷன்ல மோஸ்ட்லி ஆண்கள் எல்லாமே வீட்டு வேலைகள்லாம் செய்யறாங்க. குறிப்பா அந்த கோவிட் டைம்லாம் எல்லாமே கலந்து தான் செஞ்சாங்க. ஆனா போன ஜென்ரேஷன்ல அது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை, ஆண்களுக்கு அது தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் மீடியா பார்க்குறாங்கல்ல. இன்டர்நேஷ்னல் மீடியாவில் நீங்கள் பாருங்களேன், ஆண்கள் சமைச்சிட்டு இருக்காங்க அழகா, அந்த நல்லினமாக அந்த பக்குவமாக அழகாக க்ளீனாக சமைக்கிறாங்க. அதான் ஃபேஷனபுளாக இருக்குன்றது ஆண்களுக்கு தெரியுது. ஏன்னா அவங்க இன்டர்நேஷ்னல் மீடியா கன்சியூம் பண்ணுறாங்க. அவங்க அம்மா அதை கன்சியூம் பண்ணல. இப்போ ஆண்கள் ரெண்டு உலகத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்டாங்க. அம்மா என் உலகம் ஃபுல்லாக இதாம்மா நடக்குதுன்னு சொன்னால், ஆ என் பையன் அப்படி செய்யக்கூடாதுன்னு அம்மா சொல்லுவாங்க. இப்போ இந்த அம்மாஸ்க்கு யாரு சொல்றதுன்றதான் அந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது லெவலில் வந்துருச்சு. இந்த அம்மாஸ்க்கு நம்ம சொல்லணும், குடும்ப வாழ்க்கை கெடுக்கிறதே நீங்கள் தான் மேடம், நிறைய டிவோர்ஸ்க்கு காரணமே நீங்கள் தான், கொஞ்சம் தயவுசெய்து சும்மா இருங்க, அவங்களே சார்ட் அவுட் பண்ணிப்பாங்க, இந்த முந்திரி கட்டத்தனம்லாம் பண்ணாதீங்கன்னு அந்த மதர்ஸ்க்கு சொல்ல வேண்டியதாக இருக்கு.